Negombo beach park அல்லது நீர்கொழும்பு கடற்கரை பூங்காவிலே ஜனவரி முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலை வேளையிலே மாபெரும் சிரமதான பணி ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது என்ன விடயம் என்று நாங்கள் பார்ப்போம். வீடியோவுக்குள் வாருங்கள். இலங்கை ahmadiya Muslim ஜமாத்தினரால் நீர்கொழும்பு கடற்கரை பூங்கா பீச் பார்க் இனை சுத்தப்படுத்தும் ஒரு சமூக சேவை இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி காலை வேளையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சிரமதான பணி கடந்த வருடமும் இடம்பெற்றது. புத்தாண்டு பிறப்பையொட்டி நேற்று இந்த பகுதியிலே பெரும் எண்ணிக்கையான மக்கள் கூடியிருந்தனர். பட்டாசுகள் கொளுத்தப்பட்டன. மக்கள் மகிழ்ச்சியாக இருந்த வேளையில் கழிவுகளையும் பலர் ஆங்காங்கே விட்டு சென்றுள்ளனர். இதன் காரணமாக கடற்கரை அசுத்தமாக இருப்பதை காலை வேளையில் காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே கடந்த வருடத்தை போன்று இந்த வருடமும் ahmadiya Muslim ஜமாத்தின் இளைஞர்கள், சிறுவர்கள், முதியோர் அணியினர் ஒன்றிணைந்து இந்த மாபெரும் சிரமதான பணியை மேற்கொண்டனர். இதன் போது பிளாஸ்டிக் போத்தல்கள், உணவுகள், பொலித்தீன் பைகள் உட்பட பல்வேறு கழிவுப் பொருட்களை அவர்கள் சேகரித்து பைகளில் வைத்திருப்பதையும் காணக்கூடியதாக இருந்தது. இவற்றை நீர்கொழும்பு மாநகர சபையின் கழிவகற்றும் பிரிவினர் அகற்றுவதற்கு லாரிகளை கொண்டு வந்து அகற்றுவதற்கு ஏற்பாடு செய்ய இருக்கின்றனர்.
சோத்து அப்படி போட்டு போயிட்டு அந்த சோத்தை அப்படியே தூக்கி போட்டு.
போட்டோ வைக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் முகமது ஹசன். நான் அஹ்மதியா முஸ்லிம் அஹ், பள்ளிவாசல் நீர்கொழும்பு பள்ளிவாசல்ல மௌலவியா கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். அஹ், எங்களுடைய அஹ், பள்ளிவாசல் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் இளைஞர் அணியினரால் அஹ், அகில இலங்கை ரீதியாக கடந்த வருடமும் நாங்கள் பீச் கிளீன் அப் நீர்கொழும்பு பிரவுன்ஸ் பீச்சில் ஏற்பாடு செய்திருந்தோம். அதே போன்று இந்த வருடமும் அந்த பீச் கிளீன் அப் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கான அந்த நட்பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. அதன் அடிப்படையில் அன்னளவாக எங்களுடைய நூறு அஹ், இளைஞர்கள், முதியவர்கள், இளைஞர்கள் நூறு பேர் இங்கு காலையில் அஹ், இங்கு வந்து சிரமதான பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். நேற்றைய தினம் எங்களுக்கு தெரியும், பீச் பூங்காவில் நடைபெற்ற களியாட்டங்களின் காரணமாக இங்கு ஆங்காங்கே குப்பைகள் போடப்பட்ட நிலையில் பீச் மிகவும் அசுத்தமாக காணப்பட்டது. தற்போது நாங்கள் இந்த பீச்சை முழுமையான முறையில் சுத்தம் செய்திருக்கின்றோம். இதற்காக இங்கு பசியாலை, கொழும்பு மற்றும் எங்களுடைய நீர்கொழும்பு இளைஞர்கள் இதில் பங்கு பெற்றிருந்தார்கள். அவர்கள் மிகவும் சிறப்பான முறையில் இந்த வேலையில் ஈடுபட்டிருந்தார்கள். காலை அதிகாலை சுபகு தொழுகையுடன் நாங்கள் இந்த சிரமதான பணியை ஆரம்பித்திருந்தோம். அஹ், தற்போது எட்டு எட்டரை மணி அளவில் நாங்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். தற்போது அஹ், இந்த பூங்கா மிகவும் அழகான முறையில் காட்சியளிக்கின்றது, எங்களுக்கு பார்க்க தெரிகின்றது. எனவே இது எங்களுடைய பொறுப்பு மாத்திரமல்ல, மாறாக எங்களுடைய அரசாங்கமும் தற்போது பீச் அதே போன்று கிளீன் அப் ப்ரோக்ராம் செய்து கொண்டிருக்கின்றது. எனவே ஒவ்வொரு அஹ், குடிமகனுடையும் பொறுப்பாக இருக்கின்றது நாட்டை சுத்தமாகவும் அஹ், அழகாகவும் வைத்திருப்பது. எனவே அதற்காக நாங்கள் முயற்சிப்போம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அஹ், ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்காக இருக்கின்றோம். அதற்காக வல்ல நாயன் எங்களுக்கு துணை புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடிக்கிறேன்.
சிரமதான பணிக்கு அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் கொழும்பு கிளையினர், நீர்கொழும்பு கிளையினர், பசியாலை கிளையினர் சேர்ந்த உறுப்பினர்கள் பலர் வருகை தந்திருப்பது இங்கே விசேட அம்சமாக உள்ளது. குப்பைகள் சேகரிக்கப்பட்டு இங்கே குவித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இவை பின்னர் நீர்கொழும்பு மாநகர சபையின் கழிவகற்றும் பிரிவினால் கொண்டு செல்லப்படும்.